அப்ப என்ன புரோகிராம் எல்லாம் அப்படி போதும் கூட ஓ அது பார்த்தா பொடிகளுக்கு பொம்பளை எடுக்கிறதுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் ஏன்னா அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து கடுமையான எதிர்பார்ப்பு இல்லை எதிர்பார்க்குறாங்க என்ன எதிர்பார்ப்புன்னா நீட்ட திறமையர் வேணுமா வெள்ளை பொம்பளை வேணுமா முத்தியம் பார்த்து இருக்க வேணுமா வசதி வேப்பா இருக்க வேணுமா சுண்டி நகத்தம் பெற வேணுமா கிளி போட மூக்கி இருக்க வேணுமா குஸ்தரோ பட்டியதான் கல்யாணம் பிடிக்கும் சுண்டி நகத்தம் பாருந்தா

அப்ப சும்மா அவங்க பொடியல் கொஞ்சம் பேர் பொடியல் கல்யாணம் செய்ய இருக்கிறாங்கன்னா போல அப்ப உங்களுக்கு கொஞ்சம் கல்யாணத்தை காட்டுவோம் கூட செய்தது ஒன்னும் பொருத்தில ஒன்னு என்னென்ன பொருத்துறாது இப்படிப்பட்டவங்களுக்கு என்னண்ட பொருத்துறாது குழுவைக்கு நாங்களும் அலைஞ்ச திந்து சாகர கட்டத்துல வந்துட்டோம் அப்ப உங்களுக்கு நான் ஆயிரம் அவாவும் கேட்டு இந்த தொழில்களை நீங்காம தோட்டங்களை செய்யுங்க பழக்காய் சொன்னவா தோட்டங்களும் கிடக்கு மற்ற அது மாமன்ம வச்சிருக்க மாடுகள் வச்சு பத்து மாடு கரவை மாடு மற்ற அது உளு மாடு எல்லாம் நிக்கிது பண்டைய சொன்னா உழு உழுவுற உழலாம் நாலஞ்சு மாட்டை கொண்டே உழாச்சுன்னா எனக்கு வெயில் ஒத்து வராத வேர்க்கை இல்லை உங்களுக்கு பிடிக்காது எனக்கு புரோக்கர் வேலைன்னு தான் உங்களுக்கு நல்ல வேணும் அது அந்த சோசா தெரியாதக்கா புரோக்கர் வேலை நீங்கள் இப்படி நக்கரா இதன்றீங்களா என்ன செய்கிறது வெளிநாட்டு கல்யாணம் தான் வந்தால் பார்க்கலாம் வெளிநாட்டு கல்யாணம் அது என்னென்னு அது வெளிநாட்டு மாப்பிள்ளையில வந்து இங்கே தான் பொம்பளை பதினெட்டு வயது குட்ப பதினெட்டு வயது பொம்பளையெல்லாம் இருக்கும் எதிர்பார்க்குறாங்க அவைக்கு பையன் அழுவது அவைக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயது ஆச்சு அவைக்கு வந்து பதினெட்டு பத்தொன்பது ரெண்டா ஓகே போயணும் இல்லை தத்தடக்கினியோ இல்லாட்டிக்கு அங்கே வந்து பிச்சி எடுக்க விட போயினோ தெரியாது ஆனா அவன் எதிர்பார்ப்பு அப்படியே தான் இருக்குது அப்ப என்ன செய்தாலும் இந்த காலத்துல காலம் காலஞ்சரியலாம் கிடக்குது எனக்கு ஆ மண்ணுக்கு என்னத்தான் போட்டாலும் எல்லாம் நட்டமாக தான் பெறுது ஏன்னு சொன்னால் கொண்டே யோசிக்கம் கொண்டே பார்த்தது பெலன் வந்து நல்ல பெலன்ட்டுன்னு சொல்லுறாங்க

ஓ உணல் வேலை தேதானி ஊத்துற மாட்டேன் தானே வந்து தேதானோ சரி நேரம் போது பாரு நல்ல முல்லஞ்சுள்ள இருக்கிறீங்க ஒன்னும் பொறுத்தல்ல போறாக்கு பார்த்து பொறுத்துக்கும் நேரத்துக்கு ஒவ்வொண்டா வரலாற்றுல இடம் பேர் உங்களுடைய பேராது பொடியல கல்யாணத்தை பண்ணி போயிடுச்சு சரி வேறமே